பாம்பு என்றாலே படையே நடுங்கும்னு சொல்வாங்க. பாம்பை கண்டு பயப்படாதவங்களே இல்ல. காரணம், அதனோட ஒரு துளி விஷம் உயிரையே எடுக்கக்கூடியது. குறிப்பா கட்டுவிரியன் இனம் மிக கொடிய விஷத்தன்மை கொண்டதா கருதப்படுது. பொதுவா கிராமங்கள்ல வயல்வெளிகள்ல வேலை செய்பவங்களுக்கு, மழை நீர்ல நடப்பவங்களுக்கும் இந்த ஆபத்து அதிகமா ஏற்படுது. சரியான நேரத்துல சரியான சிகிச்சை பெற்றால் உயிரை காப்பாற்றலாம். பாம்பு கடிக்கு ஆயுர்வேதம் கக்குரா என்ற தாவரத்தை சிபாரிசு செய்து தமிழ்ல பழுவக்காய் எனப்படும் இந்த காய் வெப்பமான மற்றும் ஈரப்பதமான பகுதிகளில் எளிதா வளரக்கூடியது. பழுவக்காய் அப்படின்னு சொல்லப்படுற இந்த காய் வயல்கள், புதர்கள் மற்றும் காடுகளின் ஓரங்கள்ல காணப்படுது. இந்த செடி உணவாகவும் பயன்படுத்தப்படுது. ஆயுர்வேதத்தின்படி பழுவக்காய் அனைத்து வகையான விஷங்களை நீக்கும் சக்தி கொண்டது. பாம்பு கடித்த உடனே இதை முறையாக பயன்படுத்தினால் 5 நிமிடங்கள்ல விஷத்தின் தன்மை குறையுமா. முதல்ல பழுவக்காய் வேர்களை பிரித்து அழுக்கு மற்றும் தூசிகளை நீக்க வேண்டும். உலர்த்திய பிறகு நன்றாக பொடியாக அரைக்க வேண்டும். பாம்பு கடித்தால் இந்த பொடியை 1 டீஸ்பூன் பாலுடன் கலந்து கொடுக்க வேண்டும். இது 5 நிமிடங்களில் பலனளிக்கும். பழுவக்காய் பண்டைய காலத்துல கிராமப்புற மக்களுக்கு பாம்பு விஷத்திற்கும் தேள் மற்றும் பிற விஷப்பூச்சி கடிகளுக்கும் பயன்படுத்தி வந்துள்ளனர். இதன் வேர்கள், இலைகள் மற்றும் பழங்கள் உடலிலிருந்து விஷத்தின் பாதிப்பை குறைக்க உதவுது. பாம்பு கடித்தால் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனை அல்லது மருத்துவரை அணுக வேண்டும். வீட்டு வைத்தியம் பொதுவா முதல் உதவிக்கு மட்டுமே என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவை மருத்துவ சிகிச்சைக்கு மாற்றாக கருதப்படக்கூடாது. முதல் உதவி சிகிச்சைக்கு பிறகு உடனடியாக மருத்துவமனைக்கு அணுகுவதே பாதுகாப்பானது.